அது நம்ம ஃப்ரீ ஃபயர் பையில சிகரெட் சிம்பிள் வைக்கலாமா? ஸோ பைஸ் இது ஃப்ரீ ஃபயரில் வேதம் அப்படின்னு சொல்லி சத்தியமே தெரியல. பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கானுங்க. சிகரெட் சிம்பிள், சரக்கு சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் வச்சு சுற்றிட்டு இருக்கானுங்க. நானுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிம்பிள் வச்சு விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் சொல்லி கொடுக்க போறேன் எப்படி வைக்கிறது. ஓகே பைஸ் கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோடை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி விட்டுருப்பேன். இந்த ஒரு கோடை பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் காப்பி பண்ணிட்டு உங்க ப்ரொஃபைல பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிகரெட்டுக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு ஆரஞ்சு கலர் பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச கலரை பார்த்தீங்கன்னா மாற்றிக்கணும். நான் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா மாற்றிக்கணும். ஸோ பைஸ் நான் பண்ணுற மாட்டேன், நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு மாஸ்க் காமிச்சு விட்டுட்டு பாய்ஸ் இப்போ உங்க குரோமில் போய்கிட்டு நான் சர்ச் பண்ணுற மட்டுமே அப்படியே சர்ச் பண்ணுங்க.
போகிறேன். விட்டுருங்க.
ஆர்ஜிபி கலர் கோட் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அந்த ஒரு வெப்சைட் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளிக் பண்ணி உள்ளுக்குள்ள பாய்ஸ் இந்த ஒரு பேஜில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர் கொடுத்துருப்பானுங்க.
வச்சுக்கோங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலர் பார்த்தீங்கன்னா அமைக்கிங்க. நான் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ரெட் கலர் அமைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காப்பி பேஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பானுங்க. அந்த ஒரு கோடை பார்த்தீங்கன்னா அச்சு புசராம அப்படியே பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிக்கோங்க. ஒரு கோடை என்ன பண்ணணும் அப்படின்னாக்க நம்ம அழிச்ச இடத்துல போயிட்டு இந்த ஒரு கோடை பேஸ்ட் பண்ணி விட்டீங்கன்னா அந்த கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே மாறிக்கும். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலர் மாற்றல. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலர் கொடுத்துருக்கோம், அப்படியே வச்சிருக்கேன். ஸோ இந்த ஒரு ப்ரொஃபைல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கலாம் அடுத்த வீடியோல.